Hello friends, welcome to our channel. Today my big father finger massage with open place. Get start. இந்த மாதிரி அடிக்கடி பண்ணிட்டேனாப்பா கை கால் வலி, இந்த கை மரத்து போகிறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறதெல்லாம் இருக்காது.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம கறி எப்படி இருக்கும் அந்த மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கலாம் அப்படியே.
ஆ
புரியுதால?
ஆமாம்,
எத்தனை வயசுப்பா ஆகுது உனக்கு?
எனக்கு எழுபது ஆயிட்டு.
எழுபது தான் ஆகுதா?
ஆ கண் ஆப்ரேஷன் பண்ணணும் தம்பி.
ஏன் கண்ணு தெரிய மாட்டேதா?
ஆஹா, நான் தான் கண்ணு இல்லை.
என்ன சொல்கிற?
ஒரு ஐநூறுரூவா பணம் கொடு, அவங்ககிட்ட ஆயிரரூவா வாங்கிட்டு போவோம்.
ஆ எங்கே போகணும்?
எங்கள் மதுரைக்கு போகணும். ஆ
ஆ எந்த கண்ணு தெரில.
இந்த இந்த கண்ணு.
ம் போகிறப்ப சொல்லி தர்றேன்.
ஆ சரி. மதுரையா கோயம்புத்தூர் நல்லதுங்கிற அவ்வளோ.
ரெண்டுமே ஒன்று தான், எல்லாம் அரவிந்த் தாங்க, அரவிந்த் குரூப்பு தான்.
ஆ ஆ
எங்கே போனாலும் இலவசம் தானே.
ஆ கோயம்புத்தூரில் எவ்வளோ சொன்னானா?
ம்
கோயம்புத்தூர் எவ்வளோ சொன்னான்?
Relax. Relax.
ஏன் வளைஞ்ச மாதிரி இருக்குது?
இது ஏற்கனவே வந்து
வளைஞ்சுதான் இருக்குது. எதனால் அப்படி?
அந்த வைக்க தரத்தம்னு தலைக்கிறதுல பிரிச்சு வருவோம் ரொம்ப அது.
ஆமாம்.
அப்போ வளைஞ்சது அது.
ஆ உனக்கு உடம்பு சரியில்லாமல் போணுச்சுன்னா போன வருஷம் எது எது சாப்பிடக்கூடாதுன்னாங்க.
ஆமாம், அவர் ஒன்றுமே சொல்லலையே.
ஆ எல்லாம் கண்ட்ரோலாக இல்லாமல் சாப்பிட்ற.
ஆஹா
இல்லை நீ உனக்காக எதுவும் சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்றியா?
ஆ இல்லை இல்லை.
ஒன்றும் கண்ட்ரோலாக இல்லை. எதுவும் ப்ரெஷர் சுகர்
ஆஹா, அதெல்லாம் கிடையாது.
கிட்ட நெருங்கலை.
ஆஹா
இந்த மாதிரி டெய்லி பண்ணிவிட்டா ஒரு ஆள் பிடிச்ச டெய்லி பண்ணிகிட்டு இருந்தால் என்ன எப்படி இருக்கும் நமக்கு?
ஆ அதான் உடம்பெல்லாம் நல்லா இருக்கும்.
சுறுசுறுப்பாக இருக்கும்.
அது சரி பையன் பண்ணிக்கணும்.
ம் மாடு எங்கே நிற்கிது தெரியுதா?
சரியில்லையே.
வீட்டா வீட்டுக்கு வராதா உனக்கு மாடு?
ஆஹா ஆஹா, கண்ணுக்குட்டி மாடே ஒன்றா நிற்கிறதுனால வர மாட்டேது.
ஆ ஆ ஐய்யா என்ன கத்துதே?
இது இங்கே உள்ள மாடு.
Relax, go to sleep. Night வரையும் கண்ணு தெரியாது.
ம் அதான் ராத்திரி போட்டு போயிட்டானே.
என்னத்த?
மாட்டை இங்கேயே போட்டு கடைஞ்சி இந்த செவிட்டு ஒரு பங்கிலே படுத்துட்டு
ஐயா ஆ
காலைல டீ போட காப்பி இல்லை, கா பால் இல்லை.
ம் அப்புறம் என்ன பண்ண?
நான் எனக்கா உன் அண்ணனுக்கு செம்பத்து பெரிய
சம்பத் அங்கே தான் படுத்துருக்கானா?
அவன் டீ சாப்பிட்டு அங்கே வந்துடுவான்.
ஆ ஆ
பல்லு அங்கே தானே வந்துட்டோம்.
ஆ இப்போ எங்கே இருக்கான்?
இப்போ வந்து இங்கே உட்காந்துருக்கான்.
ரோட்லையா?
ம்.
Okay, bye, good night. கிட்டா கீழே உட்காந்துட்டு.